காது இது ஒன்று பேசுறதே கேட்க மாட்டேங்குது எனக்கு.
மக்களே, நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, பேசுகிறதே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சொல்லியிருப்பாங்க. அது எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா பப்ஸு கடைக்காரர் பார்த்தீங்கன்னா மைக் செட் போட்டு 3 10 3 10ன்னு பப்ஸு விற்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு ரொம்ப இடையூறாக ஆகுது. ஏன்னா இந்த மாதிரி விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நேரடியாக கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி சாலையோரம் மக்களுக்காக விற்கிறாங்க. அது இயற்கையான விளைஞ்ச காய்கறிகள் தான். நீங்களே பார்க்குறீங்க வெங்காயம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த அண்ணா பாருங்கள் எப்படி அதனுடைய உதிரியெல்லாம் போட்டு ஜலிச்சு தராங்க. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்க, எடை போட்டு கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல சுத்தமான வெங்காயம் தான். எல்லாமே மண்ணு மண்ணாக இருக்காது நினைக்காதீங்க. எல்லாமே வேரோடு இருக்குது. எல்லாமே இயற்கையான விளைஞ்ச வெங்காயம் தான். இதனால் என்ன ஆகிடுதுன்னா மக்களும் சரி பாரு எல்லாமே நீட்டாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான். வீடியோ முழுமையாக பாருங்கள். இப்போ அந்த அண்ணா பேசுவாங்க, அந்த ஆடியோ கேட்டுட்ருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.